3.
தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிலை பெற்று நிலையாக இருப்பதாக. நாங்கள் இன்று தவக்காலத்தின் இரண்டாவது வாரத்தின் செவ்வாய்க்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கையிலே இந்த தவக்காலத்திலே பயணிக்கக்கூடிய எங்களுக்கு இரண்டு விடயங்கள் முக்கியமானதாக இருக்கிறது. தாழ்ச்சி நிறைந்த வாழ்க்கையும் பணிவு நிறைந்த உள்ளமும் எங்களுக்கு தேவை. இந்த இரண்டுமே எங்களுக்கு தேவை என்பதை ஆண்டவராகிய கிறிஸ்து இன்றைய இந்த நாளிலே தன்னுடைய நற்செய்தியின் மூலமாக எங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கின்றார். உங்களுக்கு பெரியவர் உங்களுக்கு தொண்டராக இருக்க வேண்டும். தம்மை தாமே உயர்த்துகிறவர் எவரும் தாழ்த்தப்பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துகிற எவரும் உயர்த்தப்பெறுவர். எங்களுடைய வாழ்க்கையிலே நான் தான் உயர்ந்தவன், நான் தான் மதிப்பு மிக்கவன், நான் தான் பெருமைக்குரியவன், நான் தான் இந்த ஆட்சி செய்பவன், என்னை எவரும் அசைக்க முடியாது, நான் சொல்வதை செய், இல்லாவிட்டால் போ என்ற எண்ணங்களோடும் வாழ்க்கையோடும் நாங்கள் இருக்கும் பொழுது பணிவையும் தாழ்ச்சியும் நாங்கள் உணர முடியாது. நாங்கள் ஒவ்வொருவரும் எந்தெந்த பணி பொறுப்புகளில் இருக்கின்றோமோ, எந்தெந்த கடமைகளில் இருக்கின்றோமோ, எந்தெந்த செயற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோமோ, எந்தெந்த மக்கள் மத்தியில் நாங்கள் இருக்கின்றோமோ, அங்கெல்லாம் பணிவும் தாழ்ச்சியும் எங்களுக்கு வேண்டும். இந்த தவக்காலத்திலே நாங்கள் ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம். நாங்கள் தாழ்ச்சியுடையவர்களாக எங்களை நாங்கள் உருமாற்றிக் கொள்ள வேண்டும். பணிவுடையவர்களாக பணிவான உள்ளத்தோடு நாங்கள் பணி செய்ய வேண்டும். எங்களுடைய சேவைகளை செய்ய வேண்டும், எங்களுடைய கடமைகளை செய்ய வேண்டும், எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை நாங்கள் செய்ய வேண்டும். ஆகவேதான் நாங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நாங்கள் ஒவ்வொருவரும் பணிவோடும் தாழ்ச்சியோடும் வாழ்கின்ற பொழுது ஆண்டவர் எங்களை ஒரு நாள் உயர்த்துவார். அந்த உயர்ச்சியின் மகிழ்ச்சியிலே ஆண்டவர் எங்களை பங்கு கொள்ள செய்வார். தவக்காலத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் பெருமை பாராட்டாமல், தப்பட்டம் அடிக்காமல், நான் என்ற மமதையை கைவிட்டு நாங்கள் என்ற போர்வையிலே ஆண்டவரோடு நாங்கள் பயணமாகி அவரோடு அவரிலே கலந்துடுவோம். அன்னை மரி மூலமாக நாங்கள் தாழ்ச்சியிலும் பணிவிலும் முயற்சி பெற்றவர்களாக வாழ இன்றைய நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.